வணக்கம். திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாடல் ஆண்டாள் அருளியது. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானாதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லோரும் போந்தாரே போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை குன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அவுட்லைன் இதுதான். தூங்கிட்டு இருக்கா ஒருத்தி, எல்லாரும் கோயிலுக்கு போக ரெடியா வாசலுக்கு வந்து நின்று இவளையும் கூட்டிட்டு போலாம், விட்டுட்டு போகக்கூடாது, அதான நட்பு. கூட வர்றவங்களையே தவிர்க்க தவிக்க வைத்து விட்டு போவதுதான் இந்த காலத்து நட்பு. ஆமா, ஆனா அந்த காலத்துல விடாம கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, வா வா நீ வந்தாதான் நாங்க போவோம். அதுல ஆண்டாளினுடைய கவிதை சிறப்பு பாருங்க. இளங்கிளியே, கிளி பேசும், பறவைகளிலேயே கிளிதான் பேசும். ஏனென்றால் கிளியினுடைய நாக்கு மட்டும் நன்றாக அசையக்கூடியது, மற்ற பறவைகளினுடைய நாக்கு நன்றாக அசையாது. ஆமா, சத்தம் போடும்போது மற்ற பறவைகளினுடைய நாக்கு அவ்வளவாக அசையாது. ஏன்னா இவ கேட்டா பதிலே சொல்ல மாட்டாங்கிறா. அதனால கிண்டலா, நீ கிளி மாதிரி, கிளி கூட பேசும், நீ பேச மாட்டாங்கிற, ஆனா பார்க்க கிளி மாதிரி லட்சணமா இருக்க, கண்ணுக்கு இனிமையானவளா இருக்க, ஆனா உன்னுடைய பேச்சே இல்லை, காதுக்கு இனிமையா இல்லை. அதான் எல்லே ஏய் இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னமா தூக்கம், சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். தோ வந்துடுறேன், சில்லு சில்லுன்னு வராதீங்க. ஏன்? அவளுக்கு கஷ்டமா இருக்கு, காது கேக்குது, அரை தூக்கத்துல இருக்கா, வெளியில இருந்து கத்துறது கேக்குது, தோ வந்துடுறேன்னு வேற சொல்றா. அதான் கிளி பேச்சு மாதிரி இனிமையா இருக்குது உன் பேச்சு அப்படிங்கிறத கிண்டலா, நுட்பமா, சூசகமா, பூடகமா திட்டுறாங்க. ஆ வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், எல்லாம் நீ சப்பக்கட்டு கட்டுறது எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வாய் தெரியும், நீ எப்படி எல்லாம் பொய் சொல்லுவேன்னு தெரியும், சீக்கிரம் வருவியா மாட்டியா, சும்மா சொல்லாத. உடனே அவ, சரிப்பா நீங்களே ரொம்ப நல்லவங்களா இருங்க, நான் ரொம்ப மோசமானவளாவே இருந்துட்டு போறேன். இந்த கான்வர்சேஷன், உரையாடல் அந்த காலத்துல எப்படி இருந்துச்சு? ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, வரமாட்டியா நீ, சீக்கிரம் வா, வந்து பாரு, எல்லாம் வந்துட்டாங்க, ஏதோ முதல்ல உன்னை கூப்பிட்டுக்கிட்டு மற்றவங்களை அப்புறமா கூப்பிடுறதுக்கு வந்திருக்கோன்னு நீ நினைக்காத. அதான் இப்போ எல்லாரும் வந்துட்டாங்களா, அப்படிமா. அரசியல் தலைவர்கள் அல்லது பெரும் பேச்சாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துருச்சா, எவ்வளவு பேர் இருக்காங்க, அரங்கம் நிறைஞ்சிருச்சா, இதெல்லாம் கேட்டுக்கிட்ட பிறகுதான் மேடைக்கே வருவாங்க. மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களை மட்டும்தான் நாங்கள் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரங்கத்துக்கே வந்து எல்லாரோடவும் உரையாடி நிறையுதா இல்லையான்லாம் பார்க்காம நேரத்துக்கு மேடை ஏறுவார். வேற பல பேர்லாம் அப்படி இல்லை. ஜெயமோகனுக்கு மட்டும் அந்த கம்பீரமும் நேர்மையும் உண்டு, நாங்க பார்த்ததில்ல. இங்க பக்தர்கள் என்ன சொல்றாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, நீ வேணா வந்து எண்ணி பார்த்துக்க, எல்லோரும் போந்தாரே போந்தார் போந்து எண்ணிக்கொள். யார பாட போறோம், எதுக்கு நீ லேட் பண்ணிட்டு இருக்கேன்னு புரியுதா? பெரும் நடிகர்களை பெரும் திரை நட்சத்திரங்களை பார்க்கறதுக்கே துள்ளி குதிச்சுட்டு இப்ப ஓடுறோம் இல்லையா? ஆனால் அந்த காலத்தில் யார் பெரிய ஆளு? என்றும் விழாத நட்சத்திரம், நிரந்தர தலைவர். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, இப்போ நிரந்தர முதல்வர், நிரந்தர தலைவர் அப்படிமோ. அப்புறம் பார்த்தா அஞ்சு வருஷத்துல மாறிடுவாங்க. அப்படி சொன்னீங்களே, அதெல்லாம் அந்த நேரத்துல சொல்றது தான், நீங்கெல்லாம் மறந்துடுவீங்கன்னு நினைச்சு சொல்றதுதான்பாங்க. ஆனால் நிஜமாகவே இந்த உலகத்தினுடைய நிரந்தர நாயகன் யாரு? பெருமாள். வல்லானை, வலிமையானவன், வலிமையான யானை, குவளையா பீடம்னு ஒரு யானை, அரக்கர் வடிவம். அந்த யானைக்குள்ள அரக்கன் இருக்கான். அந்த யானை வடிவத்தில் ஒரு அரக்கன் வந்து கண்ணபிரான கொல்ல பாப்பான். வல்லானை கொன்றானை, வலிமையான யானையை கொன்றவன் அர்த்தம். வல்லானை வலிமையானவனேன்னு ஒரு அர்த்தம். தமிழோட விளையாடுவாள், தமிழ் ஆண்டாளோடு விளையாடும். நம்ம பல பேர் சொல்லுவோம், புது வருஷம் நான் என்ன பண்ண போறேனோ, புது வருஷம் என்ன என்ன பண்ண போகுதோ அப்படின்ட்டு. ரெண்டு அர்த்தம். வல்லானை வலிமையான யானை, வல்லான் வலிமையானவன், வல்லானை கொன்றானை. இந்த கொன்றான்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. கொல்லுவது, கொள்ளுவது, கொல்லுவது அழிப்பது, கொள்ளுவது அவனை வென்று அவனை அடிமையாக ஆக்கி கொள்ளுவது. இப்போ இந்த குலையாபீடம்ங்கிற யானையை கொன்றதுனால அந்த அரக்கன் விடுபட்டான், முக்தி அடைந்தான், சொர்க்கம் போனான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. வல்லானை கொன்றாரை, மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, மாற்றாரை எதிரின்னு சொல்லல, மாற்றான்ங்கிற மாறுபட்டவன், தன்னுடைய குணத்திலிருந்து மாறுபட்டவன். அவரை அந்த அரக்க அசுர குணத்தை அழித்து மாற்றாரை மாற்றி அழிக்கிறவன், அழித்து மாற்றுகிறவன், மாற்றி அழிக்கிறவன், அழித்து மாற்றுகிறவன். ரெண்டும் எழுதுறோம், ரப்பர்ல அழிச்சு வேற ஒண்ணு எழுதுறோம், ரப்பரை பயன்படுத்தி, இரேசரை பயன்படுத்தி. அப்ப அழிச்சு திரும்ப எழுதுறோம், மாத்துறோம். பிறகு அந்த குணத்தை மாற்றுவதனாலே அவன் நல்லவனாகிறான். நீங்க பார்த்திருப்பீங்க, அசுரர்கள் நிஜமாகவே ரொம்ப தீவிரமான பக்தர்கள். சின்ன தப்பு பண்ணிட்டா இறைவன் சபிச்சிருவார், அசுரனா போன்றுவார், அல்லது மனுஷனா போம்பார். சில பேர் என்ன அசுரனாவே சீக்கிரம் படைச்சிருங்க, உங்க கூட சண்டை போட்டு சீக்கிரம் வந்துடுறேன்ருவான். அப்படி மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை, பெரும் மாயக்காரன். ஏன்? கலியுகத்தில் தர்மமும் நியாயமும் ஜெயிப்பதற்கு சில சூழ்ச்சிகள் மாயங்கள் செய்ய வேண்டும். அது தான் ஜெயிக்கிறதுக்கு இல்லை, தர்மமும் நியாயமும் ஜெயிப்பதற்கு. ஆமா, காத்திருக்க வேண்டும், சூழ்ச்சி செய்ய வேண்டும். இப்ப மகாபாரதம் படிச்சீங்கன்னா கண்ணபிரான் சூழ்ச்சியினால் தான் வெற்றி. அதை யுதிஷ்டனே ஒத்துக்கொள்ளுவான், அர்ஜுனனே ஒத்துக்கொள்ளுவான். அர்ஜுனன் போய் கேட்பாங்க, நீ கர்ணனை பீஷ்மரை துரோணரை நியாயத்தின்படி வென்றாயா? அர்ஜுனன் ஒத்துக்கிட்டு இருக்கிறார், இல்லை. ஆனால் யுக தர்மம் மாறும். கலியுகத்திற்கு ஒரு தர்மம், துவாபர யுகத்திற்கு ஒரு தர்மம், கிருத யுகத்திற்கு ஒரு தர்மம், திரேதா யுகத்திற்கு ஒரு தர்மம் என்று இருக்கிறது. சூழ்ச்சியும் தந்திரமும் நியாயம். ஆனால் நீங்கள் ஜெயிப்பதற்காக இருக்கக்கூடாது, தர்மமும் நியாயமும் அறமும் ஜெயிப்பதற்காக இருக்க வேண்டும். இந்த காலத்துல அப்படி இல்லைங்கிறத நம்ம பார்க்கிறோம். கேட்டா நான் தான் நியாயங்கிறான், நான் தான் தர்மம்ங்கிறாங்க, நான் தான் சரிங்கிறான். போகட். இங்கே மாயன் வல்லானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடு புகழ்ந்து பேசு. இங்க தூக்கம்ங்கிறது ஒரு குறியீடு. மனசு தூக்கம், புத்தி தூக்கம், அறிவு தூக்கம், இருண்மை மாங்க. இருண்மை, இருட்டல்ல இருண்மை. புத்தியும் மனசும் தூங்குகிறது, அறிவு தூங்குகிறது. அதிலிருந்து விழிப்பு, அதிலிருந்து விழித்தெழுவது, அதுதான். அதைத்தான் ஆண்டாள் திரும்ப திரும்ப தூக்கத்திலிருந்து எந்திரி எந்திரிங்கிறாங்க. நம்ம படிக்கிறவங்களுக்கு என்ன அவ்வளவு தூக்கமா, இப்படி ஒருத்தி தூங்குவாளா, இது என்ன தூக்கம் அப்படின்னா பயந்துடக்கூடாது. இந்த தூக்கம்ங்கிறது எல்லோருக்கும் ஒரு புத்தியை, அறிவை, மனசை தூங்குகிற ஒரு குணத்தை சொல்லுகிறது இந்த பாட்டு. அதிலிருந்து எந்திரி, இன்னும் உறங்குதியோ, அந்த உரையாடல் சில்லுன்னு சில்லு சில்லுன்னு வராத அப்படின்னு சொல்லுவோம்ல, திட்டாத, இந்த வந்துடுறேன். இந்த கார் ஓட்டுநர்கள்லாம், அது வாடகை கார் ஓட்டுநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறை நம்ம வர சொல்லியிருப்போம் ஏழு மணிக்கு, ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணோம்னா தோ வந்துட்டாங்கம்மாங்க, இருபது கிலோமீட்டர் தள்ளி இருப்பாங்க, உங்கள் தெருவுக்கு வந்துட்டோம்மா. அப்புறம் தாமதமாக வந்துட்டு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க. நம்மளும் அப்புறம் டிரைவர் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தானே பயணம் நல்லா இருக்கும், அதனால போயிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இவள் நிஜமாவே சொல்லுகிறாளா இல்லையா என்று உரையாடல் போகிறது. இதிலே வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பிரார்த்திப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.